மோடி அவர்களை நான் கேட்க விரும்புவது, சனாதனம் என்றால் என்ன? நீங்கள் விளக்க தயாரா? சனாதனம் என்றால் என்ன? திரு மோடி பொதுவெளியில் விவாதிக்க தயாரா? நான் தயார். இந்திய அணியில் இருக்கிற யார் வேண்டுமானாலும் விவாதிக்கலாம். டாக்டர் அம்பேத்கர் பேசியிருக்கிறார். திரு மோடி அம்பேத்கரனுடைய ரிடில்ஸ் ஆஃப் இந்துயிசத்தை படிக்க வேண்டும். அவர்தான் அரசியல் சட்டத்தினுடைய மூலவர். அவர் பேசியிருக்கிறார். எனவே இன்றைக்கு மோடி மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்துவது, ஜாதி ரீதியாக மக்களை பிளவுபடுத்துவது, இன்னும் சொல்லப்போனால் வடக்கு தெற்கு மேற்கு கிழக்கு என்று நாட்டையே பிளவுபடுத்துவது என்ற பிளவு அரசியலை செய்பவர்தான் இன்றைக்கு மோடியாக இருக்கிறார். இந்தியாவினுடைய ஒற்றுமை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதில் அவர் அக்கறையோடு இல்லை. ஆனால் இந்தியா ஒரு ஒற்றை பரிமாண நாடாக மாற வேண்டும். இந்தியா ஒரு ஒற்றை ஆட்சிக்கு உள்ளாக வேண்டும். அந்த ஒற்றை ஆட்சி என்பது என்ன? பாரதிய ஜனதா கட்சி, ஒரு நாடு ஒரு தேர்தல், ஒரு கட்சி ஒரு தலைவர். எனவே இந்தியா ஒற்றை ப பரிமாண நாடாக மாற வேண்டும், எதேச்சாதிகார நாடாக மாற வேண்டும் என்று மோடி விரும்புகிறார். இதனை நாம் எப்படி ஏற்பது? இதுதான் இன்றைக்கு இருக்கிற மிகப்பெரிய சவால். மோடி இன்றைக்கு இந்தியாவிற்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலை முன்வைத்திருக்கிறார்.